S T V மற்றும் GRT எழுந்து வரைக்கும் மார்கழி மாத கோலாகல போட்டி தொடங்கி சூப்பராக போயிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா பாடாலூர். இங்கே உள்ள மக்கள்லாம் இன்றைக்கி எப்படிலாம் கோலங்களை போட்டு எங்கள் டீம் அசத்த போகிறாங்க, உங்களுக்கு எப்படி கண்ணுக்கு ஒரு விருந்து கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, சார் இந்த கோலங்கள்லாம் வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது, இன்னும் கொஞ்சம் விசிபிளாக காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் எங்கள் சேனலில் சொல்லியிருக்கோம், இதோட பிரைட்டாக சூப்பராக காட்ட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜிஆர்டியில் பொன் பொங்கல் ஆஃபர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, கோல்டு எல்லா பிளாட்டினா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சிறப்பான தள்ளுபடியில் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் நிக நகை வாங்கணும்னு ஆசை அப்படின்னா கண்டிப்பாக GRT வந்து வாங்கிட்டு போங்க. இன்றைக்கி நம்ம மக்கள்லாம் எப்படி கோலம் போடுறாங்கங்கிறத நம்ம டீமோட சேர்ந்து பார்க்கலாம் வாங்க.
Good morning. I am R Muthulakshmi. I am Padalur. ஜிஆர்டியிலேருந்து கோலப்போட்டி நடத்தியிருக்காங்க. அதில் நான் கலந்துருக்கேன். இந்த கோலம் போடுறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் வந்து ரங்கோலி கோலம் போட்டிருக்கேன். இதில் நான் வந்து ஜிஆர்டியை வந்து G R T jewellery nineteen sixty four அப்படின்னு போட்டு ஒரு ஜுவல் வரைஞ்சிருக்கேன். Thank you so much.
என்னோடய பேர் சசிகலா. நான் பாடாலூர். இது போட ரெண்டு மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது GRT நகை தங்க நகைக்கடைக்கு ரொம்ப நன்றி.
I am Niranjani from Padalur. நான் ரங்கோலி போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆச்சு. Thank you for the opportunity given by G R T.
என் பேர் மீனாட்சி. பாடாலூர்லேருந்து பேசுகிறோம். கோலப்போட்டியில் GRT நகை கடையிலேருந்து கோலப்போட்டியிலேருந்து கலந்துக்கிட்டோம். இதில் இது போட ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. Violet, blue, pink, green.
S T V மற்றும் GRT இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல போட்டி சூப்பராக அழகாக நடந்து முடிஞ்சிச்சு பாடாலூரில். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்கள் நாங்கள் எதிர்பார்த்தோட ரொம்ப அதிகமாக தெளிவாக சூப்பராக கோலம் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜிஆர்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொன் பொங்கல் ஆஃபர், தங்க நகர் சிறுபேர் திட்டம்னு சொல்லி நம்ம ஏழை மக்கள் பயன்படுறதுக்காக நல்லா சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக GRT வாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தரம் எங்களோட நிரந்தரம், அதுவே எங்களோட தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிளாசிபிளாக அவங்களை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நகை வாங்கணும்னா கண்டிப்பாக வாங்க. இன்றைக்கி பாடாலூர் மக்களுக்கு என்ன சொல்ல அப்படின்னா, இதே மாதிரி கோலங்க போட்டு வீட்டில் எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறத எங்களை S T V மற்றும் GRT சார்பாக மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நாங்கள் எங்கள் டீமோடு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.